வழக்கம் போல் இரவு பத்து மணிக்கு கணினி முன் அமர்ந்தான் ரவி. சூடாக பாலை கொண்டு வந்து கொடுத்தாள் அவன் அம்மா. திருமணமே வேண்டாம் என்று ஒற்றை காலில் நிற்கும் மகனை பார்த்து ஒரு பெரும் மூச்சை விட்டு நகர்ந்தபோது, அம்மா இங்கே வாயே என்று கையை பிடித்து இழுத்தான் ரவி. என்னடா? நெட்டில் இந்த படத்தை பாரேன் என்று காமித்தான். அது ஒரு அழகான பெண்ணின் படம். மணமகன் தேவை அட்டவணையில் இடம் பெற்றிருந்தது. வயது இருபத்தி நான்கு. கணவனை இழந்தவள். ஒரு வயதில் அழகான ஒரு பெண் குழந்தை உள்ளது. குழந்தையை பெண்ணின் பெற்றோர் வளர்த்துக் கொள்வர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு மகனின் முகத்தை பார்த்தாள். அவன் முகத்தில் ஒரு வகையான புன்னகை கலந்த திருப்தி காணப்பட்டது. ரவி, உனக்கு பிடித்திருக்கிறதா என்றாள். ம், பார்க்கலாம் என்றான். ரவியின் அம்மாவுக்கோ ஒரே சந்தோஷம். இரு, அப்பாவையும் கூப்பிடலாம் என்றான். எத்தனையோ பெண்களின் படத்தை பார்த்து முகம் சுளித்த ரவி திருமணமாகி ஆறே மாதத்தில் மனமுறிவு ஏற்பட்டு நீதிமன்றம் மூலம் விவாகரத்து பெற்றவன். தன் மீது தவறான புகார்களை கூறி அவதூறாக பேசி அவன் மனதை நோகடித்தவள் கலா. அதனால் ஏற்பட்ட மன விகர்த்தியில் இருந்தான் ரவி. பெற்றோர் எவ்வளவோ எடுத்து கூறியும் மறுமணத்திற்கு சம்மதிக்கவில்லை ரவி. அதே சமயம் அவனின் ஒரே அக்கா அமெரிக்காவிலிருந்து கடந்த மாதம் வந்திருந்த போது அவனிடம் பேசி பேசி சம்மதிக்க வைத்திருந்தாள். அதன் பலன்தான் கணினியில் மணமகள் தேவை விளம்பரங்களை பார்க்க செய்தது. அவன் அவன் அம்மா லீலாவதி அவன் அப்பாவையும் அழைத்து வந்து காமித்தார். இருவருக்குமே திருப்தி ஏற்பட்டது. ஹெட் முகவரி குறித்து கொண்டு பெண் வீட்டாருடன் தொடர்பு கொண்டார்கள். பெண்ணின் பெயர் சாந்தினி. அழகான பெயர். அவளும் திருமணமாகி ஆறே மாதத்தில் விபத்து ஒன்று சாந்தினி அன்பான கணவனை பறி கொடுத்தவள். வயிற்றில் வளர்ந்த குழந்தையை பெற்றெடுத்து தகப்பன் முகத்தை கூட பார்க்காத தன் அழகான மகளை பார்த்து பார்த்து அழுது தீர்த்தாள். சாந்தினி பெற்றோருக்கு ஒரே மகள். சகல வசதிகளும் உள்ளது. அம்மா டீச்சர், அப்பா வங்கியில் ஆபீசர். மகளின் பரிதாப நிலையை கண்ட அவள் அம்மா ஜெயா தன் பணிக்கு விருப்ப ஓய்வு பெற்று மகளின் மகளை தன் மகளாக பாவித்து நேசித்து வளர்த்தாள். ஜெயந்தினி என்று தன் பேத்திக்கு பெயர் வைத்தாள். தன்னை அம்மா என்றும் தன் கணவரை அப்பா என்றும் பேத்தியை அழைக்க செய்திருந்தாள். மகளிடம் அதிக ஒட்ட விடாமல் பேத்தியை பார்த்து கொண்டார். அதுக்கு காரணம் மகளுக்கு மீண்டும் ஒரு மன வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற அவளது ஆசைதான். ஆரம்பத்திலிருந்தே அந்த நோக்கத்திலே செயல்பட்டாள். தாயின் உள்ளத்தை புரிந்து கொள்ளாத சாந்தினி பலமுறை அவளிடம் கோபப்பட்டது உண்டு. அம்மா, நீங்கள் செய்வது சரியல்ல. என் மகளை என்னிடம் பிரித்து விட்டீர்கள். அவள் என்னுடன் படுப்பதே இல்லை, உங்களோட தான் படுக்கிறாள். நீங்கள் ஊட்டினால்தான் சாப்பிடுகிறாள் என்பாள். அம்மா எதையுமே காதில் வாங்கிக் கொள்வதில்லை. மகளுக்கு பலமுறை எடுத்து கூறியும் அவள் மறுமணத்திற்கு சம்மதிக்கவே இல்லை. குடும்ப நம் நண்பரான மனநல மருத்துவர் மூலம் கவுன்சிலிங் கொடுத்து படாத பாடுபட்டு சாந்தினியை மறுமணத்திற்கு சம்மதிக்க வைத்தனர் அவளது பெற்றோர்.
சாந்தினியின் நிலையை அறிந்து ரவியின் பெற்றோர் தங்கள் மகனின் நிலையை எடுத்து கூறினர். ரவி ஒரு கணினி பொறியாளர். அவனிடம் எந்த குற்றமும் கிடையாது. நீங்கள் அக்கம் பக்கம் வீட்டாருடன் விசாரித்துக் கொள்ளலாம். நீங்கள் விரும்பினால் என் மகன் உங்கள் மகளுக்கு மறுவாழ்வு கொடுப்பான் என்று தங்கள் விருப்பத்தை தெரிவித்தார் ரவியின் தந்தை. இரு வீட்டாரும் சம்மதிக்கவே திருமணத்திற்கு நாளும் குறித்தாகிவிட்டது. சாந்தினியின் மனநிலை மாறவே அவளை ஒரு மெட்ரிக் பள்ளிக்கு கணினி ஆசிரியராக பணியாற்ற அனுப்பியிருந்தார் அவர் தந்தை. திருமண நாள் குறித்த பின் சாந்தினிக்கு ஒரே மன போராட்டமாக இருந்தது. அவள் மனம் எதிலும் ஈடுபடவே இல்லை. வேலையும் விட்டுவிட செய்தார்கள் அவள் பெற்றோர். காரணம், ரவி வேலை பார்ப்பதும் பெங்களூரில், இவர்கள் இருப்பதும் சென்னையில். சாந்தினி தன் மகளை பார்த்து கண்ணீர் விட்டாள். அம்மா, ஜெயந்தினியை பார்க்காமல் என்னால் வாழவே முடியாது என்று கண்ணீர் விட்டாள். தாய் அவளை தேற்றினாள். சாந்தினியை அவளது மகள் சாந்திமா என்று அழகான மழலை மொழியில் அழைப்பாள். தன் மகளை விட்டு பிரிந்து தனக்கு ஒரு வாழ்க்கை தேவையா என்று சிந்தித்தாள். அம்மா வேண்டாமா இந்த கல்யாணம், சாந்தினி காலம் முழுவதும் உங்களோடையே இருந்து விடுகிறேன் என்றார். நான் இருப்பது உங்களுக்கு பாரமாக இருந்தால் தனியாக என் மகளுடன் வாழ்ந்து கொள்கிறேன் என்றாள். மகள் ஜெயந்தினிக்கோ அம்மா தேவையே இல்லை, பாட்டி தாத்தா இருந்தால் போதும், அவர்களை தான் அம்மா அப்பாவாக நினைத்து ஒட்டி கொண்டாள். பாட்டியும் அப்படிதான் அவளை தாயை போல் பாசத்தை ஊட்டி வளர்த்திருந்தாள். திருமண நாளும் வந்தது. ரவி சாந்தினி இரு திருமணமும் முடிந்து நான்கே நாட்களில் இருவரும் பெங்களூருக்கு கிளம்ப வேண்டியிருந்தது. கணவர் ரவி குழந்தை பற்றி ஏதாவது கேட்பாரோ என்று சாந்தினி எதிர்பார்த்தாள். ரவி குழந்தையை தூக்கி கொஞ்சினான், விளையாடினான். குழந்தையை மணமகளின் பெற்றோர் வளர்த்துக் கொள்வார் என்று அறிவித்து விட்டார் ரவி. மீண்டும் குழந்தையை வளர்ப்பது பற்றி பேச்செடுக்க தயங்கினான். அதை பற்றி எதுவும் கேட்கவில்லை. ரவியின் மனதிற்கும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? தன் தகப்பன் முகத்தை கூட பார்க்கவில்லை, தாயையும் விட்டு பிரிய வேண்டுமா என்று தோன்றியது. ரவி, வா, இந்த சூட்கேஸை எடுத்து காரில் வை என்றார் அவன் தந்தை. சாந்திமா, உன் சூட்கேஸை எடுத்து மாப்பிள்ளையிட கொடு என்றார் சாந்தியின் தந்தை. குழந்தை ஜெயந்திக்கோ எதுவுமே அறியாமல் பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருந்தது. சாந்தினி கிளம்புவதை கவனித்த குழந்தை திடீரென ஓடிப்போய் சாந்தினி கைப்பையை எடுத்து வந்து, சாந்திமா, இந்த உன் ஹேண்ட்பேக்கை மறந்துட்டியே என்று அவளிடம் கொடுத்தது. அவள் பள்ளிக்கு போகும்போது ஹேண்ட்பேக்கை மறந்துவிட்டு செல்லும் அம்மாவுக்கு அதை கொண்டு வந்து கொடுக்கிறது வழக்கம். ரவியும் சாந்தினியும் சேர்ந்து பேக்கை கொடுத்த குழந்தையை வாரி எடுத்தன. சாந்தி ஜெயந்தினியை கன்னத்தில் முத்தமிட்டு இறுக அணைத்தாள். ஆனால் குழந்தையோ திமிரு கொண்டு கீழே இறங்கி பாட்டியை நோக்கி அம்மா என்று ஓடியது. அவள் கால்களை கட்டி கொண்டு பின்புறம் ஒளிந்து கொண்டு தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்த்து சாந்திமா டாட்டா என்று மழலை மொழியில் தன் தாயை புகுந்த வீட்டுக்கு வாழ்த்தி அனுப்பிவிட்டு சிரித்து நின்றது அந்த குழந்தை தாயாகி. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.